அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்னைக்கு நம்மள பல நபர்கள் மன அழுத்தத்தின் காரணமாக இரவு நேரத்தில் சரியாக தூங்குவதே இல்லைங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சில மாற்றங்கள், அதாவது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சோதனைகள், மன அழுத்தம், கவலைகள், துன்பங்கள், தொழிலில் ஏற்பட்டிருக்கும் பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கும் பிரச்சனைகள், இதெல்லாம் தாங்க காரணம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மனிதரும் தன்னுடைய பாவத்தின் காரணமாக அந்த சோதனைகளும் அல்லாஹ் தஆலா நமக்கு தராங்க. அது ஏன் தெரியுமா? இந்த உலகத்திலேயே எந்த அளவுக்கு சோதிக்கப்படுறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய பாவங்கள்லாம் அழிக்கப்பட்டே வருதுங்க. அது அல்லாஹ் தாலாவே நமக்கு சொல்லி காட்டுறது தான். ஏன்னா நாளை மறுமையில் அல்லாஹ் தாலா நம்ம நம்ம அனைவரையும் நன்மை செய்த ஒரு நல்ல மனிதராகவே சந்திக்க நாடுறாங்க. இதனால்தான் அல்லாஹ் தாலா அனைத்து மனிதர்களுக்கும் தான் படைத்த அனைத்து தன்னுடைய அடியார்களுக்கும் அல்லாஹ் தாலாவை சோதனை தரான். இந்த திக்கரை நீங்கள் ஒவ்வொரு நாளும் மக்ரிப் தொழுகைக்கு பிறகு நூறு முறை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த சோதனையிலிருந்தும் அந்த துன்பத்திலிருந்தும் அந்த மன அழுத்தத்திலிருந்தும் அல்லாஹ் தாலா ஒரு ரிலீஃபை தரான். அந்த சோதனையிலிருந்து வெளியே வந்து நீங்கள் எந்த அளவுக்கு மனக்கவலையால் வேதனைப்பட்டு இருந்தீங்களோ அந்த அளவுக்கு அதை உங்கள் நன்மையாகவே மாற்றி தராங்க. அந்த சோதனையிலிருந்தும் அந்த துன்பத்திலிருந்தும் அந்த கவலையிலிருந்தும் அல்லாஹ் தாலா உங்களை வெளி வெளியாக்குறான். இன்ஷா அல்லாஹ் தினமும் மக்ரிப் தொழுகைக்கு பிறகு நூறு முறை இந்த திக்ரை ஓதி வாருங்க. இது அல்லாஹ் தாலா சூரா யாசின்ற என்ற சூறால இந்த வசனத்தை இறக்கியிருக்கான். ஏன்னா அல்லாஹ் தாலா இந்த திக்ரின் மூலியமாக யாரெல்லாம் இந்த திக்ரை ஓதுறாங்களோ அவனுடைய சலாமை, அதாவது அவனுடைய ரஹமத்தை, அவனுடைய அருளை அந்த நபர்கள் மீது இறக்கி வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த திக்ர் தான் இந்த திக்ர். இது மட்டும் இல்லாமல் ஒருவர் செய்வினையால் பாதிக்கப்பட்டு அதிலிருந்து வெளிவர முடியாமல், அந்த ஷைத்தானால் வெளிவர முடியாமல் இருக்கும் நபர்கள் கூட இந்த திக்ரின் ஓடுவதன் மூலியமாக அந்த ஷைத்தானை நம்ம விரட்டி அடிக்கலாங்க. அப்படிப்பட்ட ஒரு தனி சக்தி, தனி சிறப்பு அல்லாஹ் தஆலா இந்த திக்கிற்கு கொடுத்துருக்கான். இந்த திக்கருடைய சிறப்பே அதிகமான செய்வினையால் பாதிக்கப்பட்டவங்க இந்த திக்கர் அதிகமாக ஓதலாம். அது மட்டும் இல்லாமல் பணம் கஷ்டம், அல்லது கடன் கஷ்டம், அல்லது பண தேவை இருக்கிறவங்க, அல்லது நம்மளுடைய வருமானம் அதிகரிக்க அதிகமாக வழிமுறையை தேடி கொண்டிருப்பவங்க, இவங்கெல்லாம் இந்த திக்கரை அதிகமாக ஓதிக்கொண்டே இருங்க. அல்லாஹ்வுடைய ரஹமத்து உங்கள் வீட்டில் வந்து இறங்கும், அவனுடைய அருளும் உங்ககிட்ட வந்து இறங்குங்க இன்ஷா அல்லாஹ். ஆனால் நீங்கள் எந்த ஒரு ஹராமான செயலையும் செய்யாமல் இருக்கணும். அல்லாஹ் தாலா மீது முழு நம்பிக்கை வைத்து இந்த திக்கரை ஓதுனாங்க. இதுதான் இந்த திக்கர் ஓதுவதற்கான முறை. இந்த திக்கரை எப்படி ஓதணும், எந்த முறையில் ஓதணும், எத்தனை தடவை ஓதணும் இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். தினமும் மகரிப் தொழுகைக்கு பிறகு அதே இடத்துல அமர்ந்து கொண்டு மூன்று முறை சலவாத்து ஓதிக்கொள்ளுங்க. அதன் பிறகு நூறு முறை இந்த திக்கரை ஓதுங்க. மூன்று முறை சலவாத்து ஓதி முடிச்சுட்டு நீங்கள் அல்லாஹ் கிட்ட கையேந்தி துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நீங்கள் எந்த அளவுக்கு துவா செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு கூடிய விரைவிலேயே உங்களுக்கு ஒரு சிறந்த பலனை நீங்கள் கேட்கும் அந்த துவாவை உடனே கபூலாக்கி தருவாங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ வாங்க இந்த திக்கரை பார்க்கலாம். சலாமுன் கவுலம் மிர் ரப்பி ரஹீம், சலாமுன் கவுலம் மிர் ரப்பி ரஹீம். இதுதாங்க இந்த திக்கிர். இந்த திக்கிரை ஒவ்வொரு நாளும் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த கவலையாக இருந்தாலும் எந்த ஒரு சோதனையாக இருந்தாலும் எந்த ஒரு மன அழுத்தத்தில் இருந்தாலும் இந்த திக்கிரை தொடர்ச்சியாக நீங்கள் ஓதி வாருங்க. ஒவ்வொரு மகரிப் தொழுகைக்கு பிறகும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அந்த ஒரு துன்பத்திலிருந்தும் அந்த ஒரு சோதனையிலிருந்தும் அந்த ஒரு மன அழுத்தத்திலிருந்தும் அல்லாஹ் தஆலா உங்களை வெளியாக்கி அதிகமான உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக ஆக்கி வைப்பாங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு.